Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்?
பின்னுக்கு இருக்கிற பில்டிங் யாருக்கும் தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாங்க இன்றைக்கு பார்க்க போற இடம் தான் batticaloa மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்க போக போறோம்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், மட்டக்களப்புல இருக்கிற பெரிய பஸ் தரிப்பு நிலையம் இருக்குது. அதான் வந்துட்டு ஒரு முக்கியமான இடம். ஸோ எல்லாரும் வந்து இங்க வந்து வந்து எல்லா அவங்களோட ஊருக்கு போவாங்க. ஸோ அதைத்தான் என்ன காட்ட போறோம். அது மட்டும் இல்லாம மட்டக்களப்புல ஒரு ஆத்தோரம் பக்கத்துல ஃபுல்லா நிறைய பார்க் இருக்குது, நிறைய கார்டன் மாதிரிலாம் இருக்குது. அதை தான் என்ன காட்ட போறோம். ஸோ மறக்காம வந்துட்டு வெயிட் பண்ணி பாருங்க. வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்கு போலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு அரசடி ரவுண்டை போட்டு இருந்தால் வந்துட்டு வீடியோ எடுத்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பு டவுன் சிட்டி வந்துட்டு இப்போ வந்துட்டு முதல் இருந்த போல தான் கொஞ்சம் டெவலப் ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பு டவுனில் வந்துட்டு எவ்வளோ சிட்டி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கடைகள் இருக்குது, இப்போல்லாம் எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, என்னென்ன கடைகள் இருக்குன்ற அழகாக காட்டியிருக்கிறோம். ஸோ மட்டக்களப்புக்கு போகிறக்குள்ள ரெண்டு மூணு ரவுண்டை போட்டு இருக்குது. அரசடி ரவுண்டை போட், ரிங்கோ ரவுண்டை போட், அடுத்தது நம்மளோட மட்டக்களப்பு பாலத்தை தாண்டி ரவுண்டை போட்டு இருக்குது. ஸோ மூணு ரவுண்டை போட்டையும் தாண்டி தான் வந்துட்டு மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது போலே வந்துட்டு நிறைய இங்கே இருக்கிற பார்க்குகள், சில்ட்ரன் பார்க் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு எல்லோரும் போகிற மாதிரி பார்க்கும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இடமெல்லாம் காட்ட போகிறோம் இந்த வீடியோவில். மறக்காமல் வெயிட் பண்ணியிருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், மட்டக்களப்பு டா அதாவது மட்டக்களப்புலேருந்து வெளிநாடு போய் என்னடா வியூ உண்டு, பக்கான வியூ பார்த்தீங்க தானே, அதை சொல்ல வந்து மறந்துட்டேன். அதாவது மட்டக்களப்புலேருந்து வெளிநாடு போயிட்டு ரவிக் மாத்தியா என்னவா, ரவிக் மாத்தியா என்னவா, ஓகே ஓகே அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் சொல்ல வாரதை திரும்ப திரும்ப மறந்து போகிறேன். மட்டக்களப்புலேருந்து வெளிநாடு போயிட்டு மட்டக்களப்பிலிருந்து மிஸ் பண்ணுறார்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ மறக்காமல் அவங்க எல்லாருக்கும் வந்துட்டு இந்த வீடியோவை காட்டுங்க. ஸோ செம வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது மட்டக்களப்பில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ டெவலப் ஆகிருக்குன்னு நாங்களும் போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பில் வந்துட்டு ரெண்டு பஸ் ஸ்டாண்டு இருக்குது, அதையும் காட்டுறேன் இதையும் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது private bus stand. Private bus ஸ்டாண்டை தாண்டி வந்துட்டு நம்மளோட இலங்கை வ போக்குவரத்து பஸ் தரிப்பு நிலையம் இருக்குது, அதையும் காட்ட போகிறேன். ஸோ பார்க்கவே மட்டக்களப்பு வந்துட்டு எழில் கொஞ்சம் மட்டக்களப்பு. ஸோ எல்லாரும் மறக்க முடியாத ஒரு விடயம். ஸோ அப்படியான இடத்தை தான் பா
நான் சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்துட்டு மத்திய பேருந்து நிலையம் மட்டக்களப்பு மட்டக்களப்பு பஸ் தரிப்பு நிலையத்தில் நிற்கிறோம். ஸோ இந்த மட்டக்களப்பு பஸ் தரிப்பு நிலையம் எந்த பெருசாக இருக்குன்னு பாருங்க. ஸோ ரொம்ப லாங்காக இருக்கு பார்த்தீங்களா, எந்த பெரிய பஸ் தரிப்பு நிலையம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இங்கே உள்ளே வந்துட்டு நிறைய இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகள்லாம் இருக்குது பாருங்க. உள்ளே வந்துட்டு எவ்வளோ கடைகள் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இது ஃபுல்லாக கடை தான். அது மட்டும் இல்லாமல் மே மேலேயும் இருக்குது. ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அதை தான் என்னை காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ஒரு இலங்கை போக்குவரத்து பஸ் வருது. ஸோ உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
நாங்கள் சொன்னது போலே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே நிறைய பேர் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சொ சொப்பு இருந்துச்சு. நான் சொன்னது போலே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய தூண்மா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஃபுல்லாக தூண்மா. என்னடா பில்டிங்கில் தூண் இல்லாமல் வேறு என்னடா இருக்குன்னு கேட்டுறாங்க. தூண் இருக்குது எனிவே, பட் அதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போகிறதுக்கான பஸ் வந்து நிற்கிறதுக்கான இடம். ஸோ இந்த பஸ் வந்துட்டு கட்டன் போகுது. ஸோ கட்டணை போகிறாக்கள் வந்துட்டு இதில் ஏறிருக்கிறாங்க. அதே போல் வந்துட்டு மட்டக்களப்பிலிருந்து களுவாஞ்சிக்குடி, கல்முனை அப்படி போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கொழும்பு போகிறதுக்கு அது ஒரு இடம் இருக்குது. ஸோ மட்டக்களப்பில் எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ அந்தந்த இடத்துக்கு மாறி மாறி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்றது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஃபுட் சிட்டியை காட்ட கொண்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி கொட்டல் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நிற்கிறது வந்துட்டு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு இதில் வந்து ட்ரெண்டு நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்துட்டு நிறைய பஸ் நிற்கிது. இது ப்ரைவேட் பஸ் நிறைய நிற்கிற இடம் மட்டக்களப்பில் வந்து இந்த இடம் தான். அதில் ஒரு வடிவான போஸ்ட்டும் இருக்குது பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல என்ன மட்டும் சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே வாரியர் ஃபிட்டுன்ற ஒரு என்ன ஜிம் சென்டர் இருக்குது பாருங்கள். எந்த பெரிய ஜிம் சென்டர்ன்ட்டு. ஸோ எல்லா பார்ட்டும் செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. மேலே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்துட்டு ஜிம் சென்டர் தான் மேலே. இந்த இருக்கு ஸ்டெப்ஸ், இதால் போனீங்கன்னா ஜிம் ஜிம்முக்கு போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பு சிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஈவினிங் டைமில். ஸோ அந்த மாதிரி இருக்குது. நிறைய பஸ் எல்லாம் நிற்கிது. அந்த பஸ் எல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ஊருக்கும் வந்து போகிற பஸ்ஸாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாம இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சன்செட் ஆகிற டைம் இது வந்துட்டு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குண்டு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ரோட்டால வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த பயணிகள் வந்து யூஸ் பண்றாங்க. ஏன்னா நாங்க நிக்கிற இடம் வந்துட்டு மட்டக்களப்பு உள்ள இது எந்த, எந்த இடம்னு சொல்லுவாங்க, ஆஹ் புது பாலம்னு சொல்லுவாங்க.
புதுப்பாலம்.
அந்த பாலத்துக்கிட்ட நிக்கிறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு சுத்தி காட்டுறேன். இதான் புது பாலம். ஸோ இவ்விடத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சொன்ன பஸ் தரிப்பு நிலையம் இருக்கு. இங்க பாருங்க மத்திய பேருந்து நிலையம். ஸோ இதை உள்ளாடி போய் பார்ப்போம், முன் வியூல பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இப்படியே பார்த்து சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு இருக்குது. இதான் மட்டக்களப்பு ஆறு, அங்கால போனா கல்லடி ஆறு. ஸோ இதான் அந்த ஆறு. ஸோ கல்லடி பாலம் இருக்குது. ஸோ இந்த வளர்ச்சி நிறைய கொட்டைகள் இருக்குது. அதையும் ஜூம் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாத்தீங்களா, இந்த ஆத்தோரத்துல எல்லாரும் களைப்பாடுறதுக்கு ஒரு கூடாரம் கூடாரம் மாதிரி கொஞ்சம் கூடாரம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த ஆத்தோரத்துல இருக்கிற இந்த சின்ன சின்ன மரங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டல் தா இதுதான் இதுதான் கண்டல் தாவரம்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நல்ல ஒரு கொட்டல் இருக்குது, பின்னாடி வந்து ஆறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் வியூ ஒன்று காட்டுறோம் பாருங்க, முந்தாக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மட்டக்களப்பில் வந்துட்டு ஊரணி போகிற ரோடுக்கு வெக் சைடில் வந்துட்டு நல்ல ஒரு பார்க் மாதிரி ஃபுல்லாக செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்கள் இருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, ஈவினிங் டைமில் இந்த வாக்கிங் போகிறதுக்கு இப்படி எல்லாமே நல்ல ஒரு இடம். பாரு ஒரு கப்பிள்ஸ் இருக்குது. ஸோ இப்படி நிறைய பேர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபேமிலியோட வந்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இடம். சில்ட்ரன் விளையாடுறதுக்கு இதை நான் வெயிட் பண்ணுங்க, ரவுண்ட் பண்ணி வந்து காட்டுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் நிறைய பேர் வந்து ஈவினிங் டைமில் இங்கே வந்துட்டு வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், எந்த டைமில் வந்து பேரண்ட்ஸ் மாறா இல்லை சில்ட்ரன் எல்லாரும் வந்து விளையாடுற விஷயமா இருக்கட்டும், ஸோ கண்கூட காணக்கூடிய இருக்குது. ஸோ இப்படியான இடங்கள் வந்துட்டு நீங்கள் வெராட்டி வந்து ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி ஸோ ஈவினிங் டைமில் ஆற்று வரும், நல்ல காற்று வரும். ஸோ நல்ல பாட்டு ஒன்று கேட்டுட்டு ஜாலியாக அவங்களோட ஃபேமிலியோடு இருந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியான ஒரு இடம் தான். இல்லாமல் நான் சொன்ன அந்த சில்ட்ரன் பார்க் பாருங்கள், வடிவம் அமைச்சிருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் வந்து விளையாடுது. ஸோ நீங்களும் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான், காசெல்லாம் இல்லை. வந்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் டைமில் நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். நல்ல ஒரு லாங் பார்க் இது.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு சில்ட்ரன் வந்துட்டு ஏறி விளையாடுறதுக்கு மாதிரி செட்டப் பண்ணிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பி கூடாரத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கம்பியில் வந்து தூங்குறதுக்கான செட்டப் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மிகவும் சிறப்பு வாய்ந்த விடயம் என்னென்னு சொன்னால், இந்த இங்கே வந்துட்டு எல்லாம் வந்துட்டு ஒரு பனை மரத்தில் வந்து ரெண்டு மூணு கிளைகள் நிற்கிது. மெயினாக பார்க்கக்கூடிய இருக்கும் பாருங்கள், ரெண்டு மூணு கிளைகள் நிற்கிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெஞ்ச் மாதிரி இருக்குது, பிள்ளைகள் வந்து வடிவாக இருக்கிறதுக்கு பெஞ்ச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு டயர் செட்டப் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. ஸோ முக்கியமாக சொல்ல போனால் இந்த பார்க்கை வளைச்சி இந்த வகையில் ரோட்மா இருக்குது. இந்த இந்த பார்க்கை வந்துட்டு சைக்கிள் பார்க்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சைக்கிள் பார்க் வளைச்சி ரோட்மா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது கெண்டின் மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு செட்டப். இதான் வந்துட்டு மெயின் ஆஃபீஸ் நினைக்கிறேன் இந்த இடத்துக்கான. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பனை மரத்தில் வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து அழகாக வந்துட்டு எல்லாரையும் கவர்ற மாதிரி இருக்குது. ஸோ குப்பை போகிறதுக்கு இடம் இருக்குது. ஸோ நிறைய விளையாட்டு தலங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, அவனுடைய எங்கே பூந்துட்டு இருக்கான் விளையாடுறதுக்கு. ஸோ இதுக்குள்ளே இருக்கிறானுகள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சின்ன புள்ள வந்துட்டு விளையாடுறது இருக்குது. ஸோ நீங்களும் வந்துட்டு மட்டக்களப்பில் இருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்துட்டு இப்படியான இடங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் டைமில் வந்துட்டு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இடம். ஸோ சூப்பர் இடம். ஸோ இப்படி மட்டக்களப்பில் நிறைய பார்க் இருக்குது. மட்டக்களப்பு வந்து கரையோரங்கள், அதாவது ஆத்தோர சைடு வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய பார்க் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பார்க்காவே இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளை வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு விளையாட விட்டுது, அது பிள்ளைகள் வந்து விளையாடும். ஸோ நீங்களும் வந்துட்டு ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக வந்து இருக்கலாம். ஸோ அப்படியான ஒரு இடம் தான் இது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு இந்த சில்ட்ரன் பார்க்லேயே வந்துட்டு நாங்கள் வீடியோ நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். ஸோ எங்களை வளைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்ட்ரன் பார்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், புஷ் சைக்கிள்லாம் இருக்குது. அதான் இந்த இடத்துல வந்து விளையாடுறதா ரோட் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. நான் காட்டியிருக்கிறேன். ஸோ இன்னும் காட்டுறேன். ஸோ மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இப்படியான மட்டக்களப்பில் இருக்கிற நிறைய இடங்கள் வந்துட்டு நாங்கள் காட்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு மூணு பார்க் பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் மெயினாக பஸ் ஸ்டாண்ட் பார்த்துருப்போம். ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதையும் பார்த்துருப்போம். ஸோ இப்படியான சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் வந்துட்டு எமது மட்டக்களப்பில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு முக்கியமான அரசாங்க இடமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மக்கள் பயன்படுத்துகிற முக்கியமான இடங்கள் அவ்வளோத்தையும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு தர இருக்கிறோம், காட்ட இருக்கிறோம்.
ஸோ அதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. ஸோ மறக்காமல் வந்துட்டு உங்களோட ஆதரவை நீங்கள் தந்தால் தான் வந்துட்டு நாங்கள் தொடர்ந்து இப்படியான வீடியோக்கள் செய்ய விருப்பமாக இருக்கும், தொடர்ந்து பயணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சொல்லணும்னாச்சா நாங்கள் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ அதுக்கு வந்துட்டு உங்களோட ஷேரிங் எங்களுக்கு முக்கியம். ஏன்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட வந்துட்டு இப்படியான விஷயங்கள் கொண்டு சேர்க்கும். எங்களோட வீடியோவில் வந்துட்டு நாங்கள் விளையாட்டு வீடியோவாக இருக்கட்டும், ஸோ சமையல் வீடியோவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நான் எங்களோட மட்டக்களப்பில் இருக்கிற, நாங்கள் மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்ட்ன்றபடியாக அதில் இருக்கிற எல்லா முக்கியமான சிறப்பு வாய்ந்த விடயங்களெல்லாம் தர இருக்கிறோம். அதை தாண்டி தான் வந்துட்டு வெளியூருக்கு பயணிக்கலாம் இருக்கின்ற இருக்கிறோம். ஸோ சில சில விஷயங்களாலேயும் வந்துட்டு தடைப்பட்டு கொண்டிருக்குது. அதால் வந்துட்டு நாங்கள் வெளியே நிறைய இடத்த நிறைய இடத்த வந்துட்டு போக முடியாமல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு உங்களுடைய ஆதரவு தேவை. ஸோ நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. எங்களோட வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
ரனு.
பாய் பாய்.